உமது வேதம் என் மனமகிழ்ச்சியாய் இராதிருந்தால்,
உம்முடைய வேதம் என் மன மகிழ்ச்சியா இராதிருந்தால் என் துக்கத்திலே அழிந்து போயிருப்பேன்.
என் துக்கத்திலே அழிந்து போயிருப்பேன்.
சங்கீதக்காரன் saatchi சொல்லுகிறார். என்ன saatchi சொல்லுகிறார்? உம்முடைய வேதம் மட்டும் எனக்கு கிடைக்காம இருந்திருந்தா, உம்முடைய வேதத்தை மட்டும் நான் வாசிக்காம இருந்திருந்தா, உம்முடைய வேதம் எனக்கு ஒரு மனமகிழ்ச்சியை கொடாதிருந்தா என் துக்கத்திலே நான் அழிந்தே போயிருப்பேங்கிறார். ஹல்லேலூயா. பாஸ்டர் அடிக்கடி நீங்க வேதத்தை வாசிங்க, வேதத்தை தியானிங்க, உங்களுக்கு பரிசு கொடுக்குறேன், அது கொடுக்குறேன், இது கொடுக்குறேன்னு தெரியுமா? உங்களை மகிழ்ச்சியா வைக்கிறதுக்கு தான். அதை படிக்கிறவங்களுக்கு தான் தெரியும். அதை படிக்கிறதுல இருக்கிற ஒரு அந்த கிக் அப்படி சொல்லுவாங்களே, அந்த கிக் தலைக்கு ஏறும் பார்க்கணும். சில நேரத்துல நம்ம எதிர்பார்த்திருக்கிற வசனங்கள் எல்லாம் வரும்போது நமக்கே ஒரு புல்லரிக்கிறேன்னு சொல்லுவாங்களே, அப்படி இருக்கும். அது படிச்சவங்களுக்கு தானே தெரியும், படிக்கிறவங்களுக்கு தானே தெரியும், வாசிக்கிறவங்களுக்கு தானே தெரியும், தியானிக்கிறவங்களுக்கு தானே தெரியும். உமது வேதம் என் மனமகிழ்ச்சியா இராதிருந்தால் என் துக்கத்திலே அழிந்து போயிருப்பேங்கிறார். நிறைய பேர் அழிந்து போறதுக்கு காரணம் அதுதான், இந்த வேத வசனத்தை தியானிக்கிறது இல்லை, ஞாயிற்றுக்கிழமை மட்டும் சர்ச்சைக்கு கொண்டு வர்றது. அல்லேலூயா.